நோன்பு நமக்கு எதற்கு? இந்த ரமலானுடைய மாதத்திலே முப்பது நாட்கள் நாம் நோன்பு நோற்கக்கூடிய அந்த கடமை எதற்காக என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான், ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் அது விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தூய்மை அடையோர் ஆகலாம், இரையச்சமுடையோர் ஆகலாம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே கூறுகின்றான். நோன்புடைய காலகட்டத்திலே நாம் பொய் சொல்ல மாட்டோம், புறம் பேச மாட்டோம், மற்றவர்களை சபிக்க மாட்டோம், சண்டையிட மாட்டோம், நல்ல நல்ல அமல்களை செய்து கொண்டிருப்போம். ஆக இந்த வருடத்திற்கு ஒவ்வொரு மாதமும் நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எதற்காக? இரையச்சமாக நம்மால் வாழ முடியும் என்பதற்காக, பொய் சொல்லாமல் நம்மால் வாழ முடியும் என்பதற்காக, ஈமானோடு நாம் வாழ முடியும் என்பதற்காக.